நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. கறிவேப்பிலை பூண்டு குழம்புங்க நல்லா ருசியாக இருக்குங்க. இது போல் கறிவேப்பிலை வறுத்து நுணுக்கி போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு முறை நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இந்த கறிவேப்பிலெல்லாம் அப்படியே தாளிச்சோம்னா தூக்கி போட்டுரும் பசங்க. இது போல் அரைச்சி போட்டு கொடுங்க குழம்புல, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனே வரும். ஒரு அப்படியே லைக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு புடி கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. நல்லா ஃபுல்லாக தீ வச்சுங்க. இந்த கறிவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்தும் நாட்டு சத்தும் உள்ளது. முடி கொட்டுறவங்க இதை வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் போதும். இது பாருங்கள், எல்லாம் மொட மொடன்னு இன்னும் ஆறணும்னா இன்னும் இன்னும் நமக்கு பொற பொறன்னு வந்துடும். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸை பற்ற வச்சுக்கணும். சட்டி ஒன்று அடுப்பு மேலே வச்சுக்கணும். சட்டி காயட்டும். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இதுக்கு தாராளமாக எண்ணெய் ஊற்றினா தாங்க ஒரு வாரத்துக்கு வச்சுருந்தா கூட கெடாமல் இருக்குது. இது இந்த பூண்டு கறிவேப்பிலை குழம்பு எண்ணெய் அதிகம் ஊற்றினா கொஞ்சம் கெடாமல் இருக்கும். ஒரு வாரம் 10 நாள் கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்க வச்சு சாப்பிடுங்க. வெளியே வச்சு சாப்பிட்றவங்க அப்பப்போ கொஞ்சம் சூடு ஏற்றிங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. அது கூட கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாங்க. அது கூட மிளகு போட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போது மிளகாய் சின்ன சைஸு ஒரு 3 போட்டுக்கலாங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாங்க. இது கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இல்லாதவங்க பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுங்க. தீ நல்லா அதிகமாக வச்சு இதை வதக்கிங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நம்ம கறிவேப்பிலை வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்க, அந்த பூண்டு கறிவேப்பிலை குழம்புக்கு அந்த கறிவேப்பிலையே தூள் பண்ண வந்துடுறேங்க.
இப்போ நம்ம கறிவேப்பிலை வறுத்து வச்சோம்னா அது பொடி பண்ண வந்துட்டோம். இந்த அளவுக்கு பொடி பண்ணுங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை தெரிகிற மாதிரி இருக்கட்டும், தூள் அந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இப்போது அடுப்பு தீ ரொம்ப கம்மி பண்ணி வச்சுங்க, இல்லைன்னா கறிவேப்பிலை கருகிடும். நம்ம தக்காளியை அரைச்சி ஒரு 5 தக்காளி இருந்தால் அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி கம்மியாக ஊற்றணுங்க. தக்காளி கொஞ்சம் அதிகம் போட்டோம்னா ருசி கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. இப்போ தீயை அதிகமாக வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கொதிக்க விடலாம். மழை நாள்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. இந்த கறிவேப்பிலை பூண்டு குழம்புக்கு பெருங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடணுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கம்மியாக போட்டுங்க. பெருங்காயம் போட்டோம்னா அவ்வளோ மணமாக இருக்கும் குழம்பு. இதுக்கு புளி கம்மியாக தாங்க ஊற்றணும். குழம்பு மிளகாய் பொடிங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா தனியா பொடி 2 ஸ்பூனும் மிளகாய் பொடி 1 ஸ்பூன் போட்டுங்க. இது குழம்புக்கு மிளகா, தனியா, மஞ்சள் நாங்கள் போட்டு அரைச்சி வச்சுருக்குறோம். இது தேவைக்கேற்ற உப்புங்க. இது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரையும் கொதிக்கட்டுங்க. கொதிக்கும் போதே நல்லா கம கம கமன்னு வாசனைங்க. கறிவேப்பிலையும் பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா மணமாக இருக்குதுங்க. இது அடி பிடிக்கும், தீ கம்மி பண்ணிங்க.
இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம தக்காளி அரைச்ச ஜார் கழுவி எடுத்துனுக்குறோம். அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மழைக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அந்த மிளகு, சீரகம், பூண்டு, கறிவேப்பிலை வறுத்து வச்சு பொடி பண்ணி போட்டது நல்லா ஈரம் கூட எடுக்குங்க. வாய்க்கு ஜுரம் அடித்த வாய்க்கு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது பாருங்கள், வதக்கும் போதே எப்படி இருக்குது இது வாசனையாகவும் நல்லா சூடேற்றி சூடேற்றி ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாங்க. இது நல்லாயிருக்கும். நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் வெளியே வைக்கிறவங்க டெய்லியும் கொஞ்சம் சூடு ஏற்றி வச்சிங்கன்னா நமக்கு ஒரு வாரம் 10 நாளைக்கு வெளியவே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதை நல்லா தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சமாக புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துங்கிற இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தீயே அதிகமாக வச்சுக்கலாங்க நம்ம. ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம் அதில். இது ரொம்ப தண்ணியாட்ட நம்ம இந்த குழம்பு வச்சோம்னா டேஸ்ட் இருக்காது. டிக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டுங்க. இது குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. நம்ம ஒரு தொழவிட்டு இது ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். ரொம்ப டிக்காயிட்டுது குழம்பு. இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கலாம்.
இது வெல்லம் எதுக்குன்னா, நம்ம புளி ஊற்றிக்கிறோம், தக்காளி போட்டுக்கிறோம். இந்த வெல்லம் கொஞ்சம் சேர்த்தோம்னா இன்னும் அதிகமாக டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா போடாதீங்க, ஆனால் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு, தோசை, இட்லி அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்பாத்தி சும்மா லைட்டாக அப்படி தொட்டு சாப்பிட்டோம்னா அந்த பூண்டு கறிவேப்பிலை குழம்பு அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வெளியில் போகிறோன்னா கூட இதை செஞ்சு எடுத்துன்னு போனோம்னா 2 நாளைக்கு கூட பொருள் கெடாமல் நம்ம வெளியே வச்சு எடுத்துன்னு போகிறதுக்கு கெடாமல் நல்லா இருக்குங்க. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கறிவேப்பிலை கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். திரும்ப கறிவேப்பிலையான்னு கேட்காதீங்க. கறிவேப்பிலை பூண்டு குழம்புக்கு கறிவேப்பிலை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கேஸ் ஆஃப் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சுங்க. அப்பவும் பாருங்கள் எப்படி தள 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 தளன்னு கொதிக்குது. இது போல் மண் பாத்திரத்தில் செய்யுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இந்த காரக்குழம்பெல்லாம் இந்த மண் பாத்திரத்தில் செஞ்சோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சுட சுட சாதம் போட்டுக்கணுங்க. இதுக்கு நம்ம வச்ச குழம்பு ஊற்றி சாப்பிடலாம். பாருங்கள், தேன் தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்து நம்ம ஊற்றி சாப்பிடலாம். எல்லா சாதம் பிசைஞ்சு சாப்பிடக்கூடாதுங்க. இது போல் தள்ளி தள்ளி பிசைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது நல்லா சுட சுட சுடக்குதுங்க. ஐயோ, ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டு ஏந்துக்கிறவங்க கூட இன்னொரு முறை சாதம் போடுன்னு கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.